வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சித்தர் சிவவாக்கியர் பாடல்கள். பாடல் 131. சாவதான தத்துவ சடங்கு செய்யும் ஊமைக்கால் தேவர் கல்லும் ஆவரோ சிரிப்பதன்றி என் செய்வேன். மூவராலும் அறியொணாத முக்கணன் முதல் கொழுந்து காவலாக உம்முளே கலந்திருப்பன் காணுமே. இந்த பாடலின் பொருள், தத்துவமாக கூறப்பட்டவைகளை சடங்காக்கி அவற்றை மெல்ல மெல்லச் செய்யும் ஊமைகளே, கல் தெய்வமாகுமா? இது கண்டு சிரிப்பது தவிர வேறு என்ன செய்வேன் நான்? மூவராலும் அறிய இயலாத முக்கண்ணன் சிவன் முதலில் துளிர்த்து வரும் கொழுந்து போல் உம்மை காத்தபடி உமக்குள் கலந்திருப்பதை காணுங்கள் என்று பாடுகின்றார் சிவவாக்கியர். அடுத்து பாடல் 132. காலை மாலை நீரிலே முழுகுமந்த மூடர்கள் காலை மாலை நீரிலே கிடந்த தேரை என் பெறும். காலமே எழுந்திருந்து கண்கள் மூன்றில் ஒன்றினால் மூலமே நினைப்பிராகில் முத்தி சித்தியாகுமே. இந்த பாடலின் பொருள், காலையிலும் மாலையிலும் தீர்த்த நீராடினால் போதுமென்று செய்யும் மூடர்களே, காலையும் மாலையும் நீரிலேயே கிடக்கும் தேரை, அதாவது தவளை சிவகதி அடைந்து விடுமா? காலை நேரத்தில் எழுந்து மூன்று கண்களில் ஒன்றாகிய புருவங்களின் இடையில் உள்ள நெற்றி விழியால் மூலமாகிய பொருளை பாவித்து தியானம் செய்தால் முக்தி கிடைப்பது உறுதியாகும். இங்கு மூலம் என்பது மூலாதாரத்தையோ அல்லது மூலமான கடவுளையோ குறிக்கும் என்பார்கள். அடுத்து பாடல் 133. எங்கள் தேவர் உங்கள் தேவர் என்றிரண்டு தேவரோ, இங்கும் அங்குமாய் இரண்டு தேவரே இருப்பரோ, அங்குமிங்குமாகி நின்ற ஆதிமூர்த்தி ஒன்றலோ, வங்கவாரம் சொன்ன பேர்கள் வாய்ப்புழுத்து மாழ்வரே. இந்த பாடலின் பொருள், எங்கள் தெய்வம் உங்கள் தெய்வம் என்று இரு தெய்வமில்லை. இங்கு ஒருவர் அங்கு ஒருவர் என்று இருவர் தெய்வமாக இருக்க இயலாது. அங்கும் இங்கும் என எங்கும் ஒருவராகவே ஆதிமூர்த்தியாகிய அந்த கடவுள் இருக்கின்றார். இதற்கு மாறாக பேசுபவர் வாயில் புழு வைத்து மாண்டு போவர் என்று சற்று காட்டமாகவே பேசுகின்றார் சிவவாக்கியர். அடுத்து பாடல் 134.
அரை அரை இடைக்கிட அன்று தூமை என்கிறீர், முறையறிந்து பிறந்த போதும் அன்று தூமை என்கிறீர், துறையறிந்து நீர் குளித்தால் அன்று தூமை என்கிறீர், பொறையில்லாத நீசரோடும் பொருந்துமாறு அது எங்கனே. இந்த பாடலின் பொருள், அறையில் தீண்டலாக ஒதுக்கி இடமாயிருந்த பெண்ணுக்கும் அடுத்தவருக்கும் தீட்டு ஒட்டும் என்று கூறுகின்றீர்கள். தாய் குழந்தை பெற்ற பிறகும் தீட்டு என்று கூறுகின்றீர்கள். நீர்த்துறையில் தீண்டலானவர் குளித்தால் அவர் அருகில் குளிக்காமல் தீட்டு என்கிறீர்கள். இப்படி பொறுத்து கொள்ளாமல் எதற்கும் தீட்டு என்று கூறும் நீசரோடு எப்படி பொருந்தி வாழ முடியும் என்று கேட்கின்றார். அடுத்து பாடல் 135. சத்தமந்த வெளியிலே சலமிருந்து வந்ததும் மத்தமாகி நீரிலே துவண்டு மூழ்கும் மூடரே, சுத்தமேது கட்டதேது தூய்மை கண்டு நின்றதேது பித்தகாயம் உற்றதேது பேதமேது போதமே. இந்த பாடலின் பொருள், ஒளி இருக்கும் வான்வெளியில்தான் மழை நீர் உண்டாகி வருகின்றது. அதனால் அறிவு தெளிவின்றி நீரிலே மூழ்கும் மூடர்களே, சுத்தமாக இருப்பது ஏது? தீப்பட்டால் அசுத்தம் அகல்வது என்பது ஏது? தூய்மையைக் கண்டு அதை விரும்பும் பொருள்தான் எது? சொல்லுங்கள். பித்த உடம்பு சுடுகின்றதே, அது எப்படி? வேறுபாடுகள் யாவை? ஆகவே ஞானம் ஒன்றே இவை யாவும் நீக்குவது என்பதனை அறிந்து கொள்வீர்கள் என்று கூறுகின்றார். அதாவது முதல் முதலில் சொல்லும் சத்தமந்த வெளியிலே சலமிருந்து வந்ததும் என்கிற பாடலில் ஒளிகளாகிய தீட்டில் மழை நீர் சுத்தமாக பிறக்கின்றது என்பதை விளக்கமாக பேசுகின்றார். அடுத்து பாடல் 136. மாத மாதம் தூமைதான் மறந்து போன தூமைதான், மாதமற்று நின்றலோ வளர்ந்து ரூபமானது, நாதமேது வேதமேது நற்குலங்கள் ஏதடா, வேதமோதும் வேதியர் விளைந்தவாறும் பேசடா. இந்த பாடலின் பொருள், மாதந்தோறும் பெண்களுக்கு தீட்டு வருகிறது என்கிறீர். சிலருக்கு வராமல் உள்ளதே, அவர்களுக்கு மாதம் இன்னும் வரவில்லையோ? மாதா மாதம் வராமல் நின்ற பிறகு அந்த தீட்டினால்தான் குழந்தையும் வளர்ந்து வடிவு பெறுகின்றது. நாதமும் வேதமும் ஓசை வேறுபட்டவை. இதை ஒரு குலம் ஓதலாம், பிறிது ஒரு குலம் ஓதக்கூடாது என்கிற வேறுபாடு எதற்கு? வேதம் ஓதுகின்றவர்களே, இதற்கு விடை கூறுங்கள் என்று கேட்கின்றார் சிவவாக்கியர்.
அடுத்து பாடல் 137. தூமையற்று நின்றலோ சுதீபமற்று நின்றது, ஆண்மையற்று நின்றலோ வழக்கமற்று நின்றது. ஆண்மையற்று ஆண்மையற்று சஞ்சலங்கள் அற்று நின்ற தூமை தூமை அற்ற காலம் சொல்லுமற்று நின்றதே. இந்த பாடலின் பொருள், தூமையாகிய மாதவிலக்கு இல்லாத மகளிர் ஒளியற்ற உடலுடன் இருப்பர். ஆண்மை குறைந்த மனிதரால் மரபு வளர்வது நின்றது. அவர்களால் துன்பங்களும் நின்றன. மாதவிலக்கு நின்ற காலத்தில் பேசவும் வாய்ப்பின்றி போனது. அதாவது விளக்கமாக பார்த்தால், சக்தியற்ற பெண்களுக்கு மாதவிடாய் வருவதில்லை. இது இரத்த சோகை போன்றது. இதனால் உடலில் ஒளியில்லாது போனது என்கிறார். மனித குலம் வளர்வதற்கேற்ற தூமை, அதாவது தீட்டு என்று இகழும் ஒன்றே அந்த மனித குலம் வளர்வதற்கு காரணமாக உள்ளது என்பதை இந்த பாடலில் அறிவுறுத்துகின்றார். அடுத்து பாடல் 138. ஊறி நின்ற தூமையை உறைந்து நின்ற ஜீவனை வேறு பேசி மூடரே விளைந்தவாறது ஏதடா, நாறுகின்ற தூமையெல்லோ நற்குலங்களாவன சீறுகின்ற மூடனே அத்தூமை நின்ற கோலமே. இந்த பாடலின் பொருள், தூமை என்று நீர் இகழ்வது இயற்கையாக உடலில் ஊறி வருவது. அதில் உறைந்து நின்றே குழந்தை உயிர் வளர்கின்றது. இதை அறியாது இகழ்ந்து பேசும் மூடரே, உம் பேச்சால் விளைந்த பயன் ஏது? நற்குலத்தில் பிறந்தவராக கூறப்படும் அவரும் நாற்றமான அந்த தூமையில் உண்டானவரே ஆவார். கோபத்துடன் அதை இழித்து பேசும் மூடரே, அந்த தூமை நின்றுதான் உம் உடம்பும் வடிவம் பெற்றுள்ளது. விளக்கமாக பார்ப்பதென்றால், அக்காலத்தில் வைதிகர்கள் மாதவிடாய் நிகழ்வதை மிகவும் இழிவாக பேசி ஒதுக்கியதால் இப்படியெல்லாம் பாடுகின்றார் சித்தர் சிவவாக்கியர். பெண்ணின் கருப்பையில் கருமுட்டை உற்பத்தியாகிவிட்டது என்பதை அறிவிக்கும் அறிவிப்பே அவர்களுக்கு மாதந்தோறும் வரும் மாதவிடாய் ஒழுக்கு என்பதை நாம் எல்லோருமே அறிவோம். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.